நான் படித்த ஸ்கூலில் கம்ப்யூட்டர் இருந்தாலும் அது +1 மற்றும் +2 படிக்கிற பசங்களுக்கு மட்டும்தான் கம்ப்யூட்டர் கண்ணில் பார்க்குற பாக்கியம் கிடைக்கும். 8வது படிக்கிற நாங்கள் எல்லாம் கம்ப்யூட்டர் ரூமுக்கு வெளியே இருந்து எட்டி பார்த்துட்டு அப்படியே போயிடுவோம். என்ன மாதிரி கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வத்தோடு இருந்தவன் தான் என்னுடைய நண்பன் திரு நந்தகுமார். நானும் நந்தகுமாரும் 1ஆம் வகுப்பிலிருந்து 12வது வரைக்கும் ஒன்றா படிச்சிருக்கோம். கம்ப்யூட்டரில் கூகுளின்னு ஒன்று இருக்குது, அதை ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ளே உலகமே இருக்குன்னு எனக்கு சொல்லி கொடுத்ததே அவன் தான். காலப்போக்கில் தான் தெரியும் அதுக்கு பேர் கூகுளி இல்லை கூகுள் என்று. இவன் நம்ம கூட தான் படிக்கிறான், இவனுக்கு எப்படி கூகுள்லாம் தெரியுதுன்னு ஆச்சரியமாக பார்த்தேன். நான் school முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டா விளையாட போயிடுவேன். ஆனால் நந்தகுமார் அப்படி இல்லை. அவங்க அம்மா தன் கணவரோட துணை இல்லாமல் தன்னம்பிக்கையாக ஒரு சொந்தமாக மிச்சர் கடை ஒன்று நடத்திட்டு வந்தாங்க. school போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் ஈவினிங் டைமில் வீட்டுக்கு போகாமல் மிச்சர் கடைக்கு போயிட்டு அவங்க அம்மாவுக்கு உதவி செய்வான். அவன் கடைக்கு டெய்லி நியூஸ் பேப்பர் வரும். அப்படி டெய்லி வர நியூஸ் பேப்பர் படிக்கிறது மூலமாக தன்னுடைய அறிவை நிறைய வளர்த்துக்கிட்டான். நியூஸ் பேப்பர் படிக்கிற வாய்ப்பு மாதத்துக்கு ஒரு வாட்டி சலூன் கடையில் போய் முடி வெட்டும் போது தான் எனக்கு கிடைக்கும். ஸ்கூலில் தான் கம்ப்யூட்டரையே கண்ணில் காமிக்க மாட்டாங்க, வேறு எப்படிடா கம்ப்யூட்டர் கற்றுக்கிறதுன்னு நானும் அவனும் பேசிகிட்டு இருக்கும்போது தான் ஒரு யோசனை தோணுச்சு. நந்தகுமார் கடைக்கு ஆப்போசிட்டில் ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் ஒன்று இருந்துச்சு. நாங்கள் போய் கேட்கும் பொழுது கம்ப்யூட்டர் கற்றுக்க 1500-2000 ரூபாய் வரை ஆகும்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ காசு கொடுக்க முடியாமல் வருத்தத்துடன் திரும்பி வந்துட்டோம். கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் கற்றுக்க நான் வேறு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன், ஈவினிங் கடைக்கு என்னை வர சொல்லியிருந்தான். என்ன ஐடியா பண்ணியிருக்கேன்னு கேட்கும்பொழுது தான், கம்ப்யூட்டர் சென்டரில் எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் வேலை செய்கிறான், அவனுக்கு 100-200 கொடுத்து உஷார் பண்ணி வச்சுருக்கேன். இரவு 9 மணி ஆனதும் கம்ப்யூட்டர் சென்டரில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. கம்ப்யூட்டர் சென்டரை க்ளோஸ் பண்ண ஒரு 15 நிமிஷம் ஆகும். அந்த 15 நிமிஷத்தில் நம்ம 2 பேரும் போய் கம்ப்யூட்டர் கற்றுக்கலான்னு சொல்லி ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தான். 100-200 காசு கொடுத்தது என்னவோ அவன்தான். ஆனால் சோகமான விஷயம் என்னென்னா, நந்தகுமார் அவ்வளோ சிரமப்பட்டு ஏற்பாடு செய்தும் அவனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள முடியாமல் போயிடுச்சு. குடும்ப சூழ்நிலை காரணமாக கடையில் வேலை செய்ய வேண்டியிருந்ததால் அவனால் அந்த 15 நிமிஷம் வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ள முடியவில்லை. என்னால் தான் போக முடியல, நீயாச்சும் போய் கற்றுக்குன்னு அவனுடைய வாய்ப்பை எனக்கு விட்டு கொடுத்துட்டான். அவருடைய உண்மையான நட்பின் அடையாளமாக அவனுடைய இந்த தியாகத்தையும் நான் அவனுக்காகவும் என் கனவுக்காகவும் அந்த 15 நிமிட வாய்ப்பை மிகுந்த கவனத்துடன் பயன்படுத்தி கொண்டேன். அதன் விளைவு, இன்று நான் ஒரு கணினி பழுது பார்க்கும் இன்ஜினியராக பல ஆயிரம் கணினிகளை சரி செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு நல்ல நண்பனின் மதிப்பு என்ன என்பதையும், அக்கால சூழலில் மாணவர்கள் எப்படி சவால்களை எதிர்கொண்டு தங்களுடைய ஆர்வத்தை வளர்த்து கொண்டார்கள் என்பதையும் எங்கள் கதை மிக அழகாக உணர்த்துகிறது. நந்தகுமாரின் நட்பு, தியாகம் மற்றும் எங்களின் விடாமுயற்சி இவை அனைத்துமே இந்த வெற்றிக்கு காரணம். காலம் பல கடந்து விட்டது. சரியாக 22 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. எங்கள் மகிழ்ச்சியான நினைவுகளை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். பாருங்கள், பகிருங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.